உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைக்கப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனத்தில் பாருங்களேன், அவரே நமக்கு சொல்லியிருக்காரு, தண்ணீர் இல்லாத குழியிலே அடைக்கப்பட்டிருக்கிறவர்கள். தண்ணீர் இல்லாத குழினா என்னது? ஒரு பெரிய பள்ளம், போராட்டம் இல்லை, ஒரு ஆபத்தில் நீங்கள் சூழ்ந்திருக்கலாம், இல்லை ஒரு வியாதியில் நீங்கள் படுக்கையில் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு பண நெருக்கடியில் யாருமே என்னை தூக்கி விடாத சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. அப்போது இந்த சூழ்நிலையில் அவர் என்ன சொல்கிறாரு? என் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையுண்டு அவரோட ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்துருக்காரு. அந்த ரத்தத்தினால விடுதலை, அந்த ரத்தம் உங்களுக்காக யுத்தம் பண்ணும். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சொல்லுகிற வார்த்தை, இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். இன்றைக்கு அறிக்கையிடுங்க, இயேசுவின் ரத்தம் எனக்கு ஜெயமாய் மாறும். இயேசுவின் ரத்தம் என்னுடைய தடைகளை உடைக்கும். இயேசுவின் ரத்தம் என் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வரும். இயேசுவின் ரத்தம் எனக்கு சகல காரியத்தின் மேலே வெற்றி சிறக்க பண்ணுவார். கர்த்தருடைய இரத்தத்தினாலே எனக்கு விடுதலை உண்டு. இரத்தத்தினாலே எனக்கு பரிபூரண சுகத்தை கட்டளையிடுவார். அந்த ரத்தம் தான் நம்மளை இன்னைக்கும் வாழ வைத்திருக்கு. அவர் சிந்தின ஒவ்வொரு துளி ரத்தத்தினாலே நாம் இன்னைக்கு மேன்மை அடைந்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய ரத்தத்தினாலே நம்மளை விடுதலை கண்டு கொண்டு இருக்கிறோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் தண்ணீர் இல்லாத குழியில, இருளில், பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், இல்லை சோர்ந்து போயிருந்த களைப்போடு விரக்தியில் நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும், உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே உன்னை விடுதலை பண்ணுவேன். இன்னைக்கு அந்த விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்குள்ளாக நாங்கள் வருகிறோம். நாங்கள் எந்த வேளையிலே கட்டப்பட்டிருந்தாலும், எந்த நுகத்தினாலே நாங்கள் பிடிக்கப்பட்டிருந்தாலும், எந்த போராட்டத்தினால நாங்கள் இழுக்கப்பட்டிருந்தாலும், கர்த்தர் அப்பா, நாங்கள் குழியிலே விழுந்து போகிறவர்களா, எங்களுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாத சூழ்நிலையிலே அப்பா நாங்கள் கடந்து கொண்டு வந்திருக்கிறோம். ராஜா, என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய மகிமையினால் எங்களை நிரப்புங்க, எங்களுக்கு விடுதலை தாங்க, உம்முடைய இரத்தத்தினாலே எங்களுக்கு விடுதலை பண்ணுவேன் என்று வாக்குரித்த தேவன் அந்த வார்த்தை தகப்பன் நாங்கள் உரிமையாக்கி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கு விடுதலை தாங்க. இயேசுவின் இரத்தத்தால் எங்கள் சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க. எங்கள் இருள்களை வெளிச்சமாக்குங்க. எங்கள் விளக்குகளை ஏற்றுங்க. நாங்கள் ஆண்டவரை சாட்சி உள்ளவர்களாய் மாற என் தேவன் கிருபை செய்யும்படியா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆமென்.